It's about சினிமாவில் எந்த எப்படி நினச்சி பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் நைனோட லைவ் ஸ்ட்ரீமிங் அப்டேட்ஸ் வந்து பார்த்துட்டு இருக்கோம். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ரம்யா ஜோ வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு வந்து மயக்கம் போட்டாங்க. அவங்க மயக்கம் போட்டதுக்கப்புறமா வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து நடந்தது. ஸோ ஃபர்ஸ்ட்டு அவங்களுக்கு வந்து ஃபஸ்ட் எய்ட் பண்ணுறதுக்காக வந்து தண்ணியை வந்து மூஞ்சில் தெளிக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து ஆல்ரெடி ஒரு பேனிக் அட்டாக் மாதிரி வந்து வந்திருக்கு. ஸோ இப்போ ஒன்ஸ் அகேன் வந்து வந்தனால எல்லாருமே வந்து செமையாக வந்து பயந்துட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்து அரோரா கூட அவங்க ரம்யா வந்து ஃபைட் பண்ணதாகட்டும், அதுக்கப்புறம் அவங்களோட கதையை வந்து சொன்னாங்க. ஸோ எல்லாமே வந்து ரீகால் பண்ணுற மாதிரி மைண்டில் வந்து வந்துட்டு போயிருக்கோம். ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன் ஒரு மணி நேரத்துக்கு மேலே வந்து சொன்னாங்க. ஸோ இப்போ அதெல்லாமே மைண்டில் ஓடி இருக்குமா இல்லை என்னன்னு தெரியல. திடீர்னு வந்து மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க. அதுக்கப்புறமா ஒரு சில சம்பவங்கள் என்ன அப்படின்னா, ஒருத்தர் வந்து எமர்ஜென்சிக்கு மயக்கம் போட்டு விழுகிறாங்க. ஸோ டக்குன்னு வந்து அங்கே டீமில் இருக்கவங்க பிக் பாஸ் வந்து உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி அவங்கள கூட்டிகிட்டு வாங்க, உடனே ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிறதோ ஏதாவது ஒன்று பண்ணியிருக்கணும். ஆனால் அவங்க விழுந்து ஒரு பத்து நிமிஷம் ஆச்சு, அவங்க யாருமே ரெஸ்பாண்ட் பண்ணலை. விக்கல்ஸ் விக்ரம் வந்து பார்த்திங்கன்னா செமையாக கடுப்பாயிட்டார். என்னையா பண்ணுறீங்க, ஒருத்தர் வந்து இங்கே மூச்சு பேச்சு இல்லாமல் அங்கே கீழே உளுந்து கிடக்குறாங்க, நீங்கள் என்னையா பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி பயங்கர செமையாக கத்தி அதுக்கப்புறம் அவர் வந்து தாங்கவே முடியாத மாதிரி வந்து அழுதுட்டு இருந்தார். அதுக்கப்புறமா ஏன் அழுகிறார் அப்படின்னா, இப்போ நம்ம கேம் விளாட்றோம், அடிச்சுக்கிறோம், ஏதாவது அடிப்படுது, அதெல்லாம் வேறு. இப்போ இது வந்து ஒரு எமர்ஜென்சி, ஒரு ஃபஸ்ட் எய்ட் வந்து ஃபஸ்ட் எய்ட் கூட எனக்கெல்லாம் கொடுக்க தெரியாது. பட் இந்த ஒரு எமர்ஜென்சியில் உடனே வந்து ரெஸ்பாண்ட் பண்ணணும்ல அவங்க. இது வந்து எனக்கு அப்படி பண்ணாமல் நம்ம எதுக்கு தான் இந்த வீட்டுக்குள்ளே இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி பயங்கர ஃப்ரஸ்ட்ரேட்டடாக வந்து அவர் அழுதுட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சது. யாருமே ரெஸ்பாண்ட் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் Subiksha வந்து ரம்யா ஜோ கூட பயங்கர கனெக்ட் ஆகிறாங்க. அவங்க ஒரு பக்கம் வந்து பயங்கரமாக கண் கலங்கி அழுகுறாங்க, என்ன அக்கா எந்திரிங்கக்கா எந்திரிங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு பக்கம் அப்சரா அவங்க வந்து ஒரு பக்கம் வந்து அழுகுறாங்க, அவங்களும் வந்து கொஞ்சம் பேசுவாங்க அவங்கக்கிட்ட. அதுக்கப்புறம் அரோரா வந்து பயங்கரமாக வந்து அழ ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இன்றைக்கி அரோரா வந்து பயங்கரமாக சண்டை போட்டிருந்தாங்க. ஸோ அவங்க ஒரு பக்கம் வந்து என்னால் தான் வந்து இதாகிடுச்சோ அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் அழுகுறாங்க. இந்த மாதிரி மொத்த வீடுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி சைலண்ட்டாக எல்லாருமே வந்து கண்ணீரில் வந்து இருந்தது வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இப்போ தான் வந்து கூட்டிகிட்டு போயிருக்காங்க. ஸோ என்ன ஆச்சு அப்படிங்கிறது தெரியல. லைவில் அவங்க திரும்ப வந்துட்டாங்க அப்படின்னா அப்டேட் பண்ணுறேன். ஸோ இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.